அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சிக்கன் கோலா உருண்டை பற்றி செய்ய போகிறோம். அதை நல்லா வாஷ் பண்ணி க நறுக்கி பொடுசாக நறுக்கி வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் சோம்பு, ஜீரகம், மிளகு, அடுப்பை சிம்மில் லோவில் வச்சுக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பத்து தேங்காய் சில்லு பொடிசாக நறுக்கி அதையும் அதில் போட்டு வதக்கிக்கலாம். அது மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதை வந்து இஃப்தார் டயத்தில் நம்ம நோம்பு கஞ்சிக்கு வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் அது பொரிகடலையை போட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொரிகடலை போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வதக்கி வச்சதெல்லாம் நம்ம அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம். அந்த சிக்கன் துண்டுகளையும் நம்ம ஒரு ஜாரில் போட்டு அரை கிலோ சிக்கன்னு ரெண்டு பேஜாக அரைச்சி எடுக்க போகிறேன். முதல்ல ஒரு பேஜை அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். பல்ஸ் மூடில் போட்டு அரைச்சிக்கோங்க, இந்த பதம் இருந்தால் போதும். இன்னொரு பேஜையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டு அரைச்ச விழுது அதில் சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, உப்பு, சிக்கன் மசாலா எந்த பிராண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மல்லி இலையை நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பொரியல் மாவையும் போட்டுக்கலாம். ரெண்டு பேஜாக போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். திரும்ப தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நல்லா இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒவ்வொன்றா பால் சைஸில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி அழுத்தி எடுத்துக்கோங்க, ஏன்னா எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சிரும். அதுக்காண்டி நல்லா இந்த மாதிரி அழுத்தி ஒரு பால் சைஸில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது போல் இருக்கிற எல்லாமே நம்ம வந்து எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு நம்ம ஒரு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த ப பால்லாம் ஒவ்வொன்றா அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை அப்படியே விட்டுறணும்.
நாலு நிமிஷம் கழித்து நம்ம அதை கொஞ்சமாக இங்கிட்ட கொஞ்சம் பரட்டி விட்டு கொஞ்சம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா கோரா கோலா உருண்டை கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துக்கு.